V M dot K M S U dot R U slash E N slash index dot H T M L என்னும் வலைமுகவரிக்கு சென்றால் அரிய கலைக்காட்சிகள் பல கண்ணுக்கும் அறிவுக்கும் விருந்தாக அளிக்கப்பட்டுள்ளன. கொமரோவோ அரசு பல்கலைக்கழகத்தின் தொல்லியல் துறையினால் உருவாக்கப்பட்டுள்ள இந்நிகர்நிலை அருங்காட்சியகம் பல்வேறு தொல்லியல் ஆய்வாளர்களின் கண்டுபிடிப்புகளை தொகுத்து அமைக்கப்பட்டுள்ளது. ஆங்கிலத்திலும் ருஷ்ய மொழியிலும் செய்திகள் வழங்கப்பட்டுள்ளன. ஒரு ஒரு தொல்லியல் உலகை, ஒரு தொல்லியல் காட்சி நம் கண் முன்னாலே கொண்டு வந்து படைக்கின்ற இந்த நிகர்நிலை அருங்காட்சியகம் உண்மையிலே அதிலேயே ஊறிவிடச் செய்கின்றது. வரலாற்றை பற்றி தெரிந்து கொள்ள நம்ம தெரிந்து கொள்ள விரும்புகின்ற நமக்கெல்லாம் மிக பல அரிய செய்திகளை இந்த நிகர்நிலை அருங்காட்சியகம் வழங்குகின்றது. இளைஞர்களால் உருவாக்கப்பட்டு இளைஞர்களின் கலைப்படைப்புகளை அரங்கேற்ற பாடுபடும் நிகர்நிலை அருங்காட்சியகம் ஒன்றினை H T T P colon double slash U N G E S A laboratory, லேபரேட்டரிக்கு spelling R I E, laboratory F O R K T U N S T, ஒரு நீண்ட வார்த்தை, ஒரு ஜெர்மன் வார்த்தை, dot D K Denmark D K slash index A S P question mark keys equals one, ஒரு நீண்ட வலைத்தள முகவரி. உருவாக்கு, தேடி கண்டுபிடி, பங்கு பெறு என்று மூன்று இணைப்புகள், மூன்று முழக்கங்கள், மூன்று இணைப்புகள். அவற்றோடு அமைந்துள்ள இந்த முகப்பு பக்கம் ஆங்கிலத்திலும் டேனிஷ் மொழியிலும் அமைந்துள்ளது. உருவாக்கு என்னும் இணைப்பை சொடுக்கி தன்விவர குறிப்பை அளித்தால் பின்னர் படைப்புகளை இந்த அருங்காட்சியகத்திற்கு வழங்கலாம். யார் வேண்டுமானாலும் தமது படைப்புகளை இந்த அருங்காட்சியகத்துக்கு வழங்க முடியும். அந்த அருங்காட்சியகத்திலே அந்த படைப்புகள் மிக காப்பாக சேமித்து தொகுத்து வைக்கப்படுகின்றன. மியூசியோ தெ பெசோவா என்னும் பெயரில் அமைந்துள்ள போர்ச்சுகீசிய நிகழ்நிலை அருங்காட்சியகம் போர்ச்சுகீசிய மொழியிலும் ஆங்கிலத்திலும் இயங்குகிறது. தனி மனிதனின் அருங்காட்சியகம் என்னும் தலைப்பில் அமைந்த இந்த நிகர்நிலை அருங்காட்சியகம் அனைத்து மனிதர்களின் வரலாறும் மனித இன வரலாற்றின் ஒரு பகுதியே என்னும் கருத்துடன் ஒவ்வொருவரின் வாழ்க்கை நிகழ்ச்சிகள், குறிப்புகள், படங்கள் ஆகியவற்றை பதிவு செய்து கொள்ள உதவுகின்றது. ஆங்கிலத்தில் அமைந்துள்ள பகுதியை காட்டிலும் போர்ச்சுகீசிய மொழியில் அமைந்துள்ள பகுதி விரிவாகவும் பல்வேறு மனிதர்களின் வாழ்க்கை வரலாற்று தொகுப்பாகவும் அமைந்துள்ளது. இக்கால சமுதாயத்தின் பன்முகப்பாங்கான வரலாற்றை சுவையுடனும் மிகையின்றியும் வழங்கும் சமூக ஆவணமாக இந்த நிகர்நிலை அருங்காட்சியகம் விளங்குகின்றது. அடுத்ததாக அருங்காட்சியக வலைத்தளங்களில் விளங்கும் கல்விசார் விளையாட்டு குறித்தவை. பிரிட்டிஷ் அரசு அருங்காட்சியகத்தின் பண்டைய கிரேக்கம் குறித்த வலைத்தளத்தில் காட்டப்பட்டுள்ள ஒவ்வொரு தலைப்பிலும் ஒவ்வொரு விளையாட்டு அமைந்துள்ளது. கோயில்களை கட்டுவது, உடைந்த கப்பல்களை கண்டறிவது, இந்த விளையாட்டெல்லாம் இந்த மாதிரி விளையாட்டுகள். ஒரு விளையாட்டு கோயில்களை கட்டுவது, விளையாட்டாக கோயில்களை நாமே கட்டலாம். இன்னொன்று கப்பல்கள்லாம் உடைந்திருக்கும், அது எங்கே உடைந்திருக்கின்றது, எங்கே மூடியிருக்கிறது கண் கண்டறிவது. அடுத்து கடலுக்கடியிலே அமைந்துள்ள கருவூலங்களை தேடுவது. இது போன்ற விளையாட்டுகள் மனமகிழ்வுக்கு மட்டுமன்றி புதிய செய்திகளை அறிந்து கொள்வதற்கும் துணை புரிகின்றன. கனடா நிகர்நிலை அருங்காட்சியகத்திலுள்ள இத்தகைய கல்விசார் விளையாட்டுகள் இலவசமாக வழங்கப்பட்டுள்ளன. இந்த வலைத்தளம் குறித்து அடுத்த பிரிவில் சுட்டுவேன். எண்ணற்ற கண்காட்சிகளை ஒருங்கிணைக்கும் வலைத்தளங்கள். சிங்கப்பூர் அரசு தேசிய மரபு வாரியம் என்னும் அமைப்பின் வழி அருங்காட்சியகத்தை விளக்கும் நிகர்நிலை அருங்காட்சியகத்தை அமைத்துள்ளது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இணையவழி சிங்கப்பூர் வலைத்தொப்புகள் என்னும் தலைப்பில் இணையதளத்தில் அந்த வாரியம் தொகுத்த கலைப்படைப்புகள், கலைப்பொருள்கள் ஆகியவற்றை முப்பரிமாண படங்களுடன் வழங்கியது. இரண்டாயிரத்தி பத்தில் இத்தொகுப்பு ஆறு மடங்காக பெருகியுள்ளதாக அண்மை குறிப்பு ஒன்று தெரிவிக்கின்றது. தேசிய மரபு வாரியம் இணையத்தின் மூலம் முப்பத்தெட்டாயிரம் கலைப்பொருள்கள் மக்கள் எந்நேரமும் பார்வையிடும் வகை செய்துள்ளது. இந்த நேரமும் வீட்டிலேயே அமர்ந்து கொண்டு நம்முடைய கணினிலேயே அந்த அரசு அருங்காட்சியகத்தில் இருக்கின்ற அந்த கலைப்பொருளை காணலாம். முப்பத்தெட்டாயிரம் கலைப்பொருளை நாம காணலாம். அந்த வகையிலே வகை செய்துள்ளது. கடந்த ஆண்டுகளில் நடைபெற்ற கண்காட்சிகளையும் மக்கள் இணையத்தின் மூலம் பார்வையிடுவதற்கும் இந்த நிகர்நிலை அருங்காட்சியகம் துணை புரிகின்றது. சிங்கப்பூர் தேசிய மரபு வாரியம் அமைத்திருக்கின்ற இந்த வலைத்தளத்திலே சிங்கப்பூரில் அமைந்துள்ள எட்டு அருங்காட்சியகங்களை பற்றிய அத்துணை செய்திகளும் தொகுத்தளிக்கப்பட்டுள்ளன. இவை தவிர அவ்வப்பொழுது நடைபெறுகின்ற பல்வேறு கண்காட்சிகளை பற்றியும் நாம் தெரிந்து கொள்ளலாம். மிகப்பெரிய நிகர்நிலை அருங்காட்சியகமாக கருதப்படுவது கனடா நிகர்நிலை அருங்காட்சியகம்தான். இது கனடா நாட்டின் மூவாயிரத்தி ஐம்பத்தி நான்குக்கு மேற்பட்ட அருங்காட்சியகங்களை மூவாயிரத்தி ஐம்பத்தி நான்கு மூவாயிரத்தி ஐம்பத்தி நான்குக்கு மேற்பட்ட அருங்காட்சியகங்களை ஒருங்கிணைத்து நம் பார்வைக்கு வழங்குகின்றது. இலவச இணையதள விளையாட்டுகள் பலவற்றிற்கு தளமாகவும் அமைந்துள்ளது. கல்விசார் தகவல் களஞ்சியமாக திகழ்கிறது. ஐந்து லட்சத்து எண்பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட படிமங்களை வழங்குகிறது. ஐந்து லட்சத்து எண்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட படிமங்களை நம் காட்சிக்கு வழங்குகின்றது. அனைத்து செய்திகளையும் பிரெஞ்சு மொழியிலும் ஆங்கில மொழியிலும் படிக்கும் வாய்ப்பை நல்குகின்றது. தொழில்நுட்ப துணையுடன் அருங்காட்சியகத்தை பயன்கொள்ள வழிவகுக்கின்ற ஏழாவது தளம். அருங்காட்சியகத்திற்கு வரும் பார்வையாளர்களுக்கு கலைப்பொருள்கள் பற்றியும் தொல்லியல் கண்டுபிடிப்புகள் பற்றியும் விளக்கம் வழங்க வழிகாட்டி உடன் வருவது மிக பழைய நிகழ்முறையாகும். ஒவ்வொருவரும் பயன்படுத்தும் வண்ணம் தனியாளுகை எண்ம வழிகாட்டி இண்டிவிஜுவல் டிஜிட்டல் கைட், தனியாளுகை எண்ம வழிகாட்டி கண்டுபிடிக்கப்பட்டு பார்வையாளருக்கு வழங்கப்பட்டு அவற்றின் துணையுடன் ஒவ்வொரு காட்சி மாடத்தையும் விளக்கும் முறை பின்பற்றப்பட்டு வருகின்றது. அதன் பின்னர் மின்னியல் பல்லூடக வழிகாட்டிகள், மல்டிமீடியா கைட்ஸ், மின்னியல் பல்லூடக வழிகாட்டிகள் உருவாக்கப்பட்டு கலைக்கூடங்களை பற்றிய பதிவுகளை முன்கூட்டியே பதிவு செய்துவிட்டு அவற்றின் துணையுடன் விளக்கம் பெறும் முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. இதன் பின்னர் ஒவ்வொரு காட்சி கூடத்திற்கும் ஒரு எண்ணிடப்பட்டது. கைபேசிகள் வழங்கப்பட்டு அவற்றில் ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒரு விளக்க உரை பதிவு செய்யப்பட்டு குறிப்பிட்ட எண்ணுடைய காட்சி கூடத்திற்கு வந்ததும் அதற்குரிய எண்ணை அழுத்தினால் அதற்குரிய விளக்க உரை கேட்டுக்கொள்ளுகின்ற வழிமுறை பின்பற்றப்பட்டது. இப்போது டென்மார்க் கலைக்கூடத்தில் பார்வையாளருக்கு ஐபாட் வழங்கப்படுகின்றது. அருங்காட்சியகத்தில் அமைந்துள்ள காட்சி கூடங்கள் பற்றியும் கலைப்பொருள்கள் பற்றியும் ஒலி ஒளி விளக்க வழிகாட்டிகள் அக்கருவிகள் மூலம் அளிக்கப்படுகின்றன. இணையதளத்தில் அருங்காட்சியகங்களை பற்றிய விளக்குமுறை இப்போது உலகெங்கும் நடைமுறைக்கு வந்துள்ளதால் அவரவரும் தமது கைக்கணினி மூலம் விளக்கம் அறிந்து கொள்ளும் காலம் நெருங்கிவிட்டது. அதுவரை அருங்காட்சியகத்திற்கு வரும் முன்னர் தமது வீட்டில் கணினியின் துணை கொண்டு தக்க அறிமுகம் பெறலாம். Tamil கணினி பயன்பாட்டை மேம்படுத்தும் வழிகள். மின்வழி அருங்காட்சியகத்தின் துணை கொண்டு Tamil கணினி பயன்பாட்டை எவ்வாறு மேம்படுத்துவது? நிகழ்நிலை அருங்காட்சியகங்கள் இன்று உலகெங்கும் தகவல் பரிமாற்றத்திற்கும் கல்வி வளர்ச்சிக்கும் பெருந்துணை புரிகின்றன. அஞ்சல் முறை வளர்ச்சி, கணினித்துறை வளர்ச்சி, மின்னியல் துறை வளர்ச்சி ஆகியவை குறித்த நிகழ்நிலை அருங்காட்சியகங்களும் நிறைய உருவாகியுள்ளன. இதுபோன்றே தொல்லியல் துறை, நாணயவியல் துறை, பண்பாடு, கலைகள் குறித்த பல்வேறு அருங்காட்சியகங்களும் இணையவழியில் மண்டி கிடக்கின்றன. இச்சூழலில் Tamil பண்பாடு, கவின்கலைகள், நுண்கலைகள், நாட்டுப்புற கலைகள், நாட்டுப்புற நம்பிக்கைகள், வரலாறு என பல்வேறு துறைகளில் தகவல்கள் திரட்டப்பட்டு பல அரிய நூல்கள் வெளிவந்துள்ளன. அவற்றின் துணையுடனும் களப்பணி ஆற்றியும் செறிந்த விவரங்களுடன் தெளிவான முறையில் கருத்து பரப்பும் நோக்குடன் நிறைய நிகழ அருங்காட்சியகங்களை உருவாக்கலாம். புலவர் வரலாறு, தலைவர் வரலாறு என பொதுநிலை வாய்ந்தவையாகவோ, புகழ்பெற்ற கல்வெட்டுக்கள், குறிப்பிடத்தக்க வரலாற்று நிகழ்வுகள் என கருவொன்றினை அடிப்படையாக கொண்ட கொண்டனவாகவோ இவை அமையலாம். Tamil பல்கலைக்கழகத்தின் மேற்பார்வையில் செம்மொழி மத்திய நிறுவனத்தின்